இன்னைக்கு வீடியோவில் 68 வருஷத்துக்கு அப்புறம் ஒன்றல்ல இரண்டல்ல முத்தான 3 யோகங்கள் ஒரே நாள்ல வருது. இந்த யோகங்கள் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை சரி செய்ய போகுது. உங்களோட நீண்ட கால தடையை, நீண்ட காலம் எனக்கு நடக்கல, இந்த விஷயத்தினாலதான் நான் இன்னைக்கு கூனி குறுகி போய் நிக்கிறேன், மிகப்பெரிய வேதனையில இருக்கேன், நான் வெளியில தலகாட்ட முடியாம இருக்கேன், எனக்கு எல்லா விஷயத்திலுமே சரியா இருந்துச்சு, இந்த பிரச்சனைனால இன்னைக்கு நான் நிலை குலைஞ்சு போயிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சிக்கலை சரி செய்வதற்கு கடவுள் உங்களுக்காக கொடுத்த ஒரு அற்புதமான யோகங்களையும் அற்புத நாளை பத்தியும் பார்க்க போறோம். இந்த நாள்ல என்ன பிரச்சனை சரியாகும், என்னைக்கு என்ன கிரக அமைப்புகள்னால இந்த யோகம் ஏற்படுது, எந்த ராசிக்கு இந்த அதி உன்னதமான அற்புத நாள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் தானாகவே காமிக்கும். நீங்க நேரடியாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது WhatsApp group, Facebook group, Twitter, Instagram போன்ற சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். மகர ராசிக்கு தான் இந்த மகத்துவமான அதி அற்புதமான அதி உன்னதமான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய 3 யோகங்கள் ஒரே நாள்ல வருது. இந்த யோகங்கள் வர நாள் என்னைக்கு அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதி தான் இந்த அற்புதமான யோகம் வருது. அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியும் தொடங்குது. அப்படிப்பட்ட இந்த அதி உன்னதமான நாள்ல நாம என்ன செய்யணுங்கிறத பார்க்க போறோம். மகர ராசியில நீங்க உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த யோகங்கள் உங்களுக்கு அப்படியே வேலை செய்யும். இந்த யோகங்கள் கடவுள் நம்மளுடைய கஷ்டத்தையும் வேதனையும் நம்ம சிக்கலையும் சரி செய்வதற்காக கொடுத்தது. பொதுவாக ஒரு யோகங்கள் ஜாதகத்தில் வந்தாலோ கோச்சாரத்தில் வந்தாலோ அதுவே எண்ணற்ற மாற்றத்தை, ஏராளமான திருப்பங்களை வாழ்க்கையில தரும். ஆனால் இந்த முத்தான 3 யோகங்கள் ஒரே நாள்ல 68 வருடத்திற்கு பிறகு வருகிறது. உங்களோட ராசிக்கு இந்த 3 யோகங்களும் பெரிய அளவில் உங்களோட கடனை நீக்கும். நம்ம ஒருவேளை சாப்பாட்டுக்கே சிரமப்பட்டா கூட நம்ம இருக்கிறத சாப்பிட்டுட்டு நிம்மதியா வாழ்ந்துடலாம். ஆனா கடனோட வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். காலையில எழுந்திரிச்ச உடனே முதல்ல கடன்காரனோட போன், கடன்காரன் நம்மளை கேட்கறது, இந்த மாதிரியான வேதனை பெரிய அளவிலான மன உளைச்சலை தரும். அந்த மன உளைச்சல்னால நிறைய வியாதிகளுக்கு நம்ம ஆளாக நேரிடும். அப்படிப்பட்ட அந்த கடனை தீர்ப்பதற்கும் நீங்க பணம் கொடுத்தீங்க, உங்க பணம் நிறைய போய் சிக்கிச்சு, இன்னைக்கு நீங்க 4 பேருக்கு பதில் சொல்றீங்க, அல்லது உங்களோட வாழ்வாதாரமே கேள்விக்குறியாயிடுச்சு. நீங்க ஒரு MLMல பணம் போட்டீங்க, சீட்டு கம்பெனில பணம் போட்டோம், பிரைவேட் பினான்ஸ்ல போட்டோம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுத்தோம், அல்லது யாராவது சொன்னாங்களேன்னு சொல்லி அதிக வட்டிக்காக பணம் கொடுத்தோம், ஷேர் மார்க்கெட்ல கரன்சி ட்ரேடிங்லாம் சொன்னாங்க, இப்ப போய் வெரிஃபை பண்ணா அதுல எல்லாம் பணம் போடலைங்கிறாங்க, அல்லது அது அங்கீகரிக்கப்படாத நிறுவனம்னு சொல்றாங்க, இதெல்லாம் முறை சாராத நிறுவனங்கள்னு இப்ப சொல்றாங்க, அல்லது அந்த நிறுவனத்தை பூட்டிட்டாங்கன்னா, அது போல நீங்கள் ஏமாந்த விஷயங்களிலும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்.
ஏமாந்த பணமும் வரும். நீங்க யாருக்காவது வந்து சொத்து அடமானம் வச்சு பணம் கொடுத்தீங்க, அல்லது சொத்து பத்திரத்தை ஜாமீன் கேரண்டி கொடுத்தீங்க, அல்லது நகையை வச்சு பணம் கொடுத்துருந்தீங்க, அல்லது நகையவே வச்சு கொடுத்துருக்கீங்கன்னா அதையெல்லாம் நீங்கள் திரும்ப பெறுவதற்கும் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி சிக்கல்கள் இருந்து வெளியில் வருவதற்கும் இந்த அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை வரும் இந்த யோகம் பயன்படும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல மந்த நிலைமை, தொழில் வியாபாரத்தை நடத்த முடியல, வளர்ச்சி இல்லை, ஆர்டர்ஸ் பெரியா இல்ல, வரா கடனின் அளவு அதிகமா இருக்கு, அல்லது வரவேண்டிய பணத்துல டிஸ்பியூட் இருக்குன்னா அவர்களும் இந்த யோக நாளை பயன்படுத்தினால் இந்த பண வரவில் இருந்த சிக்கலையும் உங்களோட தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையும் நீக்கிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நீண்ட காலமாக சம்பள உயர்வு இல்லை, பதவி உயர்வு இல்லை, அல்லது வேலையில மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷனா அவங்களும் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த அதி உன்னதமான 3 யோகங்கள்ல முதலாவது யோகம் உங்களோட ராசிக்கு 6ஆம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் தன் நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அவரோடு சந்திரனும் வந்து அதே புனர்பூச நட்சத்திரத்துல இணைவு பெறுவதற்கு பெயர் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்பது பண வரவில் இருந்த தடையையும் பணம் சார்ந்த சிக்கலையும் சரி செய்துவிடும். முதலாவது யோகத்திற்கு பெயர் குரு சந்திர யோகம். இரண்டாவது யோகத்திற்கு பெயர் கஜகேசரி யோகம். அதாவது குரு பகவான் தன் நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார், சந்திரனும் வந்து குருவின் நட்சத்திரத்திலேயே இணைவு பெறும் பொழுது அதற்கு பெயர் கஜகேசரி யோகம். அப்ப இந்த கஜகேசரி யோகம் என்பது இரண்டாவது யோகம். அதே அக்டோபர் 13ஆம் தேதியே இந்த இரண்டாவது யோகமும் நிகழ்கிறது. மூன்றாவது யோகம் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதியும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் உங்களோட 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்து தன்னுடைய இன்னொரு நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தையும் அதில் அமர்ந்திருக்கும் செவ்வாயையும் பார்வை செய்வது பெரிய அளவிலான யோகத்தை தரும். பொதுவாக குருவும் செவ்வாயும் இணைவு பெற்றால் அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். ஆனா இந்த மாதிரி குரு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து செவ்வாயும் குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது செவ்வாயை குரு பகவான் பார்த்தால் அதற்கு பெயர் மகா குருமங்கள யோகம். இந்த மகா குருமங்கள யோகம் என்பது பெரிய அளவிலான தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியை தரும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்றவற்றில் இருந்த சிக்கலை அது போன்ற யோகத்தை ஏற்படுத்தி தரும். எனக்கு ரொம்ப நாளா ஒரு வீட்டு மனை வாங்கணும்னு ஆசை, அல்லது ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு லோன் கிடைக்கல, அல்லது வீடு கட்டுறதுக்கு நிதி ஆதாரம் கிடைக்கலனா அதையெல்லாம் இந்த யோகங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் செஞ்சு தரும். ஏன்னா குரு பகவான் தான் பணத்தை, பண குவியலை, பண மூட்டையை, தங்கத்தை குறிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவானும் செவ்வாய் என்பவர் வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடியவர், இயந்திரத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்படக்கூடிய மகா குருமங்கள யோகம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை தரும் தொழில் வியாபாரத்தில். அதே போல உங்களுடைய பணம் சார்ந்த சிக்கல்கள் எல்லாவற்றையும் முழுமையாக சரி செய்து கொள்வதற்கு இந்த அற்புத யோகம் பயன்படும். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாள்ல தேய்பிறை அஷ்டமியும் தொடங்குதுன்னு சொன்னோம். எப்பெல்லாம் கடவுளிடம் நம்மளால ஒரு விஷயத்தை முடியலன்னு சொல்லி முறையிடுறோமோ அது தேய்பிறை அஷ்டமி நாளாக இருந்தால் இறைவன் நம்மளுடைய முறையீட்டையும் நம்மளுடைய நியாயத்தையும் கேட்பார், நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார் என்பது ஐதீகம். இன்னொன்னு, தேய்பிறை அஷ்டமி என்பது செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்த நாள். அப்ப கண்டிப்பாக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாயாலும் குருவாலும் ஏற்படக்கூடிய இந்த குருமங்கள யோகம் இந்த நாளில் உங்களுக்கு பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆகும். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாள் தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதாலும் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னா அது யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி கடவுளில் சாட்சாத் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி தான் உங்களுக்கு தொழில்காரகன், உங்களுக்கு ஜீவனகாரகன், கர்மகாரகன். அதே போல உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதி யாரு அப்படின்னா அதுவும் சுக்கிரனே. அப்ப உங்களோட பூர்வ புண்ணிய பலன்களை ஆக்டிவேட் செய்வது, சொத்து விவகாரங்களில் இருந்த சிக்கல், உங்களோட பத்திரம் யார்ட்டையாவது போய் சிக்கிருச்சு, அல்லது உங்களோட நிலம் அடமானத்துல இருக்கு அதை மீட்க முடியல, அல்லது உங்களுக்கு வரவேண்டிய சொத்து வரலை, வரவேண்டிய பதவி வரல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, அல்லது குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்திய கவலை பெருசா இருக்கு, அல்லது குழந்தைகள் உங்க பேச்ச கேட்கல, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கல அப்படின்னா இதை எல்லாம் சரி செய்வதற்கு இந்த நாள் உங்களுக்கு பயன் தரும். இந்த நாள்ல மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வது பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த தேங்காய் தீபம் என்பது மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்தது. நிறைய ஆலயங்கள்ல மகாலட்சுமிக்கு தேங்காய் தீபம் போடுவதன் காரணமே இதுதான். ஏன்னா லட்சுமிக்கு பிடித்தது இந்த தேங்காய்க்குள்ள நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. இந்த தீப வழிபாட்டை நீங்கள் எங்க செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி ஆலயத்தில், திறந்திருக்கும் ஆலயத்துல செய்யணும். நேரம் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுல ஏத்தலாமா வேற கோவில்ல ஏத்தலாமா அப்படிங்கிற கேள்வி இந்த விஷயத்துக்கு கிடையாது. கட்டாயமாக லட்சுமி கோவிலா இருக்கணும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணியா இருக்கணும், கோவில் திறந்திருக்கணும். அந்த நேரத்துல இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். எத்தனை தேங்காய் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா கடன் தீர்க்கணும். அதாவது நீங்க பண சிக்கலை நீங்க சரி செஞ்சுக்கணும். கடன் நீங்க வாங்கியிருக்கீங்க, அதை கட்டணும் அப்படின்னா அதற்கு 6 தேங்காய் உடைத்து அந்த 12 மூடியில நெய் விட்டு அதற்கு கீழே பச்சரிசியை வச்சு அதன் மீது இந்த தேங்காய் மூடியை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒருவேளை உங்களுக்கு பணம் வரணும், சொத்து வரணும், பதவி வரணும், பண சிக்கலை சரி செய்யணும், தொழில் வியாபாரத்தில் நீங்க பண வரவை அதிகரிக்கணும், வாடிக்கையாளர்களை அதிகரிக்கணும் அப்படின்னா அதற்கெல்லாம் நீங்க 8 தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதாவது 16 மூடியில நெய் விட்டு அந்த 16 மூடியை பச்சரிசியின் மீது வைத்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த 6 தேங்காய் என்பது நீங்க பணம் கொடுக்கணும், நீங்க பணம் கொடுத்து ஒரு சிக்கலை சரி செய்யணும்னா அதற்கு உங்களுக்கு வரவேண்டியதை நீங்க வாங்கிக்கணும், உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை பெறணும், சொத்தை பெறணும், பொருளை பெறணும்னா அதற்கெல்லாம் 8 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி ஆலயத்துல மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த தீபமேற்றி வழிபாடு செய்வது கட்டாயம்.
இந்த நாள்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல ஒரு சிறப்பு யாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது கடன் நிவர்த்திக்காகவும், உங்களோட பண சிக்கல், பண மோசடி, பணத்தால் ஏமாந்திருந்தீங்க, சொத்தை இழந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வரவேண்டிய சொத்தோ பொருளோ பணமோ வரல, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, வேலையில நிம்மதி இல்லைன்னா அவர்களுக்காக சிறப்பு கடன் நிவர்த்தி, பொருளாதார வளர்ச்சிக்கான சிறப்பு யாகம் அன்னைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு தன ஆகர்ஷண எந்திரம், ஜன ஆகர்ஷண எந்திரம், சகலகாரிய சித்தி எந்திரம், இந்த மூன்றுமே வழங்கப்படும். தன ஆகர்ஷண எந்திரம் அப்படின்னாலே தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷணம்னா கவருதல். அப்ப செல்வத்தை கவரும் எந்திரம்னு அதற்கு பெயர். ரெண்டாவது எந்திரத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா ஜன ஆகர்ஷணம். ஜனம் என்றால் மக்கள், ஆகர்ஷணம் என்றால் கவருதல். அப்ப நம்ம போய் ஒருத்தர்ட்ட கடன் கேட்கிறோம், நம்ம கிட்ட ஒருத்தர் கடன் கேட்டாரு, நம்ம கடன் கொடுத்திருந்தோம், அல்லது நம்ம ஒரு தொழில் முயற்சி செய்யறோம், வியாபாரத்துல முயற்சி செய்யறோம், தொழில்ல வளர்ச்சி இல்ல, ஆர்டர்ஸ் இல்ல, கஸ்டமர் பெருசா வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜன ஆகர்ஷண எந்திரம் பயன்படும். ஏன்னா மக்களின் வரவையும் மக்கள் நமக்கு இணக்கமாக நடந்து கொள்வதற்கும், நாம் சந்திக்கும் நபர்களும் நம்ம ஒரு உதவி கேட்டு போனாலும் அவர்கள் நமக்கு சாதகமாக இணக்கமாக நடந்து கொள்வதற்கு இந்த ஜன ஆகர்ஷண எந்திரம் பயன்படும். அப்ப தொழில் வியாபாரம் செய்யும் இடத்துல இந்த ஜன ஆகர்ஷண எந்திரத்தை வைப்பது வாடிக்கையாளர் எண்ணிக்கையை பல மடங்கு பெருக்குவதற்கு உதவும். மூன்றாவது எந்திரம் சகல காரிய சித்தி எந்திரம் அப்படின்னு சொன்னோம். சகலம் என்றால் அனைத்தும், காரியம் என்றால் நம்ம செய்யும் முயற்சிகள், நாம் செய்யக்கூடிய செயல்கள், எண்ணம், ஆசை, திட்டங்கள் எல்லாமே அப்ப நிறைவேறும். அப்படிங்கும் பொழுது அப்ப நமக்கு சகல விதமான திட்டங்களும் முயற்சிகளும் ஆசைகளும் எண்ணங்களும் நமக்கு சித்தியாகும், நிறைவேறும்னு அர்த்தம். அப்ப எல்லா விதமான விஷயங்களும் நிறைவேறுவதற்கு சகல காரிய சித்தி எந்திரம் என்பது பலனை தரும். எப்பொழுதுமே சகல ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களையும் வைத்திருக்கும் மகாலட்சுமியிடம் நாம் கேட்கும் பொழுதுதான் செல்வ வளம் பெருகும், நமக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும், கேட்டது கிடைக்கும். பத்தாக்குறைக்கு மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் மகாலட்சுமி தான். அப்ப மகாலட்சுமியின் வழிபாடு மகத்துவமான பலன்களை உங்களுக்கு தரும். உறுதியான பலனை உடனடியாக தருவதற்கு இந்த வழிபாடு சிறந்த பலனை தரும். ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கோ அல்லது எந்திரத்தை நேரில் வந்து பெறுவதற்கோ அல்லது நேரில் வரவே முடியலங்கிறவங்க இந்த எந்திரத்தை பெறுவதற்கு பெயர், ராசி, நட்சத்திரத்தை அனுப்பி சங்கல்பம் செய்து கொரியர் மூலமாகவும் இந்த எந்திரத்தை பெறலாம். நேரில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யறோம், ஹோமத்துல அமர்ந்து கலந்துக்கிறோம்னா அது முழுமையான பலனை தரும். என்னதான் நம்மளோட நோய்க்கு நம்ம போய் மருத்துவரை ஆலோசனை செய்யாம வேற ஒருத்தர் நம்ம சார்பா போய் மாத்திரை வாங்கிட்டு வர மாதிரி தான் நம்ம கொரியர் மூலமாக இந்த எந்திரத்தை பெறுவது. வேற வழியே இல்லாதவங்க கொரியர் ஆப்ஷனை பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு நாள் நீண்ட கால கடன், நீண்ட கால பணவரவில் இருந்த சிக்கல், எங்கிட்ட ஆசை வார்த்தை சொல்லி பணத்தை பறிச்சுட்டாங்க, சொத்தை பறிச்சுட்டாங்க, அல்லது விலை உயர்ந்த பொருளை பறிச்சுட்டானா அதையெல்லாம் நீங்கள் மீட்டு கொண்டுட்டு வர்றதுக்கும் இறைவனிடம் முறையிடுவதற்கும் இறைவனிடம் நியாயம் கேட்பதற்கும் நீங்களே நேரடியாக அந்த நாள்ல இந்த பூஜையில் வந்து கலந்து கொள்ளுங்கள். அதுதான் முழுமையான பலனை உங்களுக்கு உடனடியாக தரும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு.
சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரும்பொழுது விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, விருதாச்சலம் வழியாக வரும்பொழுது கள்ளக்குறிச்சியை தாண்டி 25வது கிலோமீட்டர் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் என்ன சிறப்பு அப்படின்னா, அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் இருக்கக்கூடிய உலகின் முதல் ஆலயம். அதனாலதான் இந்த ஆலயத்திற்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இந்த ஆலயத்திற்கு பெயர் பக்தர்களால் 52வது சக்தி பீடம் என்று அழைக்கப்படக்கூடிய உன்னதமான பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்துல வெள்ளிக்கிழமைகளையும் பௌர்ணமிகளையும் நிறைய நபர்கள் தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்வதை நம்ம எப்பவும் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில், பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் பலரோட கடனையும் பலரோட பணவரவையும் அதிகரித்த இந்த ஆலயத்தில் தரக்கூடிய இந்த தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண சகலகாரிய சித்தி எந்திரம் அப்படிங்கிற இந்த எந்திரம் பெரிய அளவிலான வெற்றியையும் தன வரவையும் ஜன வரவையும் அதிகரித்து தரும். நம்மளுடைய நீண்ட கால தடையை நீக்கும். இந்த வீடியோவை முதல்ல நம்ம பார்க்கிறோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான வீடியோக்கள் பொழுதுபோக்கு, ஆன்மீகம், அரசியல் போன்ற பல்வேறு துறைகள் சார்ந்து யூடியூப்ல வருது. ஆனா இந்த வீடியோவை கடவுள் நமக்கு ஏன் காமிக்கிறார்? அப்ப இவ்வளவு நாள் நம்மளோட வேதனையை, நம்ம கண்ணீரை கடவுள் பார்த்துட்டார். அதனால உங்களோட சிக்கலை சரி செய்வதற்கு இந்த யோகம் உள்ள நாள்ல இந்த யோகம் உள்ள இந்த வீடியோவை உங்களுக்கு காண்பிக்கிறார். இந்த பிரபஞ்சத்துல கடவுள் காரண காரியம் இல்லாம எதையும் எப்பொழுதும் செய்வதில்லை. அப்ப அப்படிப்பட்ட இந்த வீடியோவை பார்த்த நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இறைவனை மனதார வழிபாடு செய்யணும், பிரார்த்தனை செய்யணும். இந்த நாள்ல வந்து 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள உங்க ஊர்லயே மகாலட்சுமி ஆலயம் இருந்தாலும் நீங்க 6 தேங்காயோ அல்லது 8 தேங்காயோ உடைத்து உங்களோட கோரிக்கைக்கு ஏற்ப நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். ஒரே கண்டிஷன், நேரம் 1 மணியிலிருந்து 2 மணியா இருக்கணும். லக்ஷ்மியின் ஆலயமா இருக்கணும். லக்ஷ்மி ஆலயம் திறந்திருக்கணும். எப்பொழுதுமே மூடி இருக்கும் ஆலயத்தில் நீங்க பிரார்த்தனை செய்வதோ, தீபம் போட்டு வழிபாடு செய்வதோ, கீழே விழுந்து நமஸ்காரம் செய்வதோ கூடாது. அப்ப கண்டிப்பாக உங்க ஊர்ல இருக்கிற ஆலயம் சின்னதா இருக்கு, அல்லது வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி மட்டும்தான் திறக்கிறாங்க, அல்லது காலையில மட்டும் திறக்கிறாங்கன்னா அவர்கள் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில வந்து அன்னைக்கு இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த ஹோமத்திலும் கலந்து கொள்ளுங்க. இந்த ஆலயத்திற்கு அக்டோபர் 13ஆம் தேதி அஷ்டலட்சுமியையும் நவகிரகத்தையும் வழிபாடு செய்வதற்காகவும் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதற்கும் இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைப்பதற்காகவும் நானும் ஆலயத்திற்கு வருகிறேன். இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.